பிள்ளைகளே, மற்றவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. இப்போ படித்த வஹ்தத்துல் வுஜூது அந்த காலத்திலிருந்தே சிலர் வெறுத்தவர்கள். அவங்கள எப்படின்னு கேட்டால், இந்த அல்லாவை ரெண்டாக பிரித்து வணங்குற ஜனங்களாக தான் இருந்தாங்க. மஹ்லூக்காத்துகளை எவனோ படைச்சான்னு விட்டுட்டு அல்லாஹ் வேறு தனியாக இருக்கிறான் அன்று தான் அந்த காலத்தில் அது இருந்தது. அப்படி ஒரு பகுதியில் அந்த காலத்திலேயே விரோதிகளாக இருந்தாங்க. ஆனால் நல்ல ஞானத்துடைய ஹஸ்ஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க போல உள்ளவங்க அந்த இதை நல்லா விளங்கி இதை அறியாதவன் தான் பெரிய பாவி என்று அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ஹஸ்ஸாலி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறதா இருந்தால் எப்படி இருக்கும்? நீ பொதுமக்களுக்கு இடையில் இவனுக்கு என்ன வஹ்தத்துல் வுஜூதுண்டா என்னமோ ஒன்றுன்னு நினச்சி கொண்டு சிங்கம் புலி கரடி இவனை சாப்பிட வருதுன்னு நினச்சி கொண்டு இப்படி பயந்து கொண்டு இருக்கிறாங்க. உண்மையை வழங்காமல். அந்த காலத்தில் ஹக்கை ரெண்டாக பிரிக்கிறது, மஹ்லூக்காத்து வேறு ஹக்கு வேறு கண்டுபிடிச்சது. அப்போ ஹக்கு யாரால் படைக்கப்பட்ட இந்த பொருள்கள் எல்லாமே மஹ்லூக்காத்துகள் எல்லாம் படைக்கப்பட்ட யாரால்? அல்லாஹ்வால் தான் எல்லாமே படைக்கப்பட்டது. உலகத்தில் நீங்கள் என்னென்ன காண்றீங்களோ இந்த அதெல்லாம் எது யாரால் படைக்கப்பட்டது? அல்லாஹ்வால் படைக்கப்பட்டதுன்ற கருத்து என்னத்தை? கையை வச்சு இதை போட்டு இந்த என்ன களியை போட்டு கையை வச்சு கண்ணை வச்சு மூக்கை வச்சு வாயை வச்சு சமைக்கிறதா இல்லை. அதுலேருந்து வெளியாகிறது. அதிலிருந்து இப்போ களியை எடுத்து ஒரு சட்டியை செய்கிறான்டா ஒரு பொருளை வெளியாக்குறான். அதிலிருந்து ரெண்டாவது சட்டியை செய்கிறான். அப்போ வெளியாகிறதுக்கு தான் நான் சொல்கிறேன் என்னென்னு கேட்டால் அவனால் படைக்கப்பட்டதுன்னு சொல்லி. அப்போ இந்த வெளியான பொருள்கள்லாம் யாரால் வெளியானது? எதிலிருந்து வெளியானது? ஹக்கிலிருந்து வெளியானது. அப்போ ஹக்குனுடைய ஒரு தனித்தன்மை அதில் இருக்கத்தான் செய்யும். எல்லா பொருள்களையும் இருக்கும். அவனுடைய சிபாத்துகள் இருக்கும், அவனுடைய அஸ்மாக்கள் இருக்கும். ரவுஃபுர் ரஹீம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி சொல்கிறாங்களே. அப்போ அல்லாஹ் தாலாவுடைய இந்த சிபாத்துகள்லாம் ரெண்டு இந்த மத்திலையும் வருது. இப்படி இருக்கிற நேரத்தில் அப்போ அல்லாஹ் முழு பொருள்களையும் படைத்திருந்தார். எதை நல்லதோ எது கெட்டதோ. அப்போ முழு பொருள்னு சொன்னால் அப்போ நாய் பன்றி எதில் சேருது? வேறொரு ஆண்டு அல்லாஹ் படைச்சானா இன்னொரு அல்லாஹ் எங்கேயாவது இருந்து படைச்சிருப்பான். இப்படி தான் இவன் நினைக்கிறான். அதுவும் அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பொருள் தான். எல்லாமே அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட பொருள். ஆனால் அவற்றுக்கு ஒரு மட்டு கட்டி இருக்கிறாங்க. இன்னதை சாப்பிடாத, இன்னதை பார்க்காத, இது மேலே பட்டா கழுகு, அப்படி செய் இப்படி செய்யு சொல்லியிருக்கிறாங்க. அதுபடி நாங்கள் நடந்து கொள்ளணும். ஆனால் அது சரியாத்தினுடைய நிலை. அது சரியாத்த பேணி நாங்கள் அந்த மாதிரி நடந்து கொள்வோம். அதான் முறை.
ஆனால் எல்லா பொருளும் என்னன்னு கேட்டால் ஹக்கிலிருந்து வந்தது தான். அப்போ அது போய் சேர்றது எங்கே போகுது? இப்போ எங்கே போய் சேர போகிறாங்க? இப்போ ஹக்குடைய இந்த ராத்திலிருந்து வெளியே வரல, ஒன்றுமே வெளியே வரல. அது வந்ததெல்லாம் வேற, அல்லாஹ் வேற, இது வேற அப்படின்னு சொல்லிட்டா இது பெரிய சிறுக்கு. அப்போ இவன் எங்கே போய் சேர போறான்னு சொல்கிறவன் அடுத்த முறையில் எங்கே போறான்? இன்னால் இல்லாஹி, நாங்கள் அல்லாவுக்குரியவங்க, வெயின்னா இலைஹி நாங்கள் அவனளவில் வெயின்னா இலைஹி ராஜ்யம் மீளுறவர்களாக இருக்கும். அல்லா இடத்துல தான் மீள போகிறது. இதை பொய்ன்னு சொல்லிடுமா யாருக்காவது? பாதத்தில் உஜூதை எதிர்க்கவனுக்கு இதை பொய்ன்னு சொல்லுமா? இன்னால் இல்லாஹி வெயின்னா இலைஹி ராஜ்யோன், அவனிடத்துலேயே நாங்கள் திரும்பி போகிறோம். ஆனால் இப்போ இவங்களும் சொல்கிற மாதிரியில் அல்லா இடத்துல திரும்பி போகிறதில்லை. இவங்க சொல்கிற மாதிரி அல்லா இடத்துல திரும்பி போகிறதில்லை. அப்படி அப்படியே என்னமோ ஆகி போயிடுது. மண்ணுக்கு உடல் மண்ணுக்கு ஆயிடுது, அது அங்கேயோ இப்போ எங்கேயோ பறந்து போகுது. அது அல்லாவோட சேர்றதில்லை. அல்லாஹ் என்னத்தையும் தெரிஞ்சால் தானே அல்லாவோட சேர்றது என்னன்னு தெரிய வரும். அல்லாஹ் எங்கேயோ வச்சுக்கொண்டு அல்லாவோட சேர்றதுன்னு சொன்னால் எப்படி கணக்கெடுக்க முடியும்? அல்லாஹ் மேலே வச்சுக்கொள்வது, நான் இங்கே இருந்து கொள்வது, அல்லாவோட எப்படி சேர்றது? இப்படி கேள்வி கேட்கணும். அப்படி இல்லை, அவன் எங்கும் இருக்கிறான், நிறைந்து இருக்கிறான். அப்போ அதில் நாங்களும் சேர்ந்து இருக்கிறோம் இல்லையா? எல்லாரும் சேர்ந்துருக்கோம். எல்லா பொருளும் அதுதான். இந்த பூவாக இருந்தாலும், இந்த மைக்காக இருந்தாலும், நானாக இருந்தாலும், நீங்களாக இருந்தாலும், யாராக இருந்தாலும் எல்லாரும் ஹக்கோடு தான் சேர்ந்துருக்கிறோம். அதை தெரியா, அதை மறந்துட்டாங்க. மறந்துடுறது. மறந்ததுனால என்ன நடக்குது? அவன் போகிற இடத்தையும் சரியா அவனுக்கு மயக்கத்தோடு தான் இருப்பான் போகிற இடத்துல. அல்லாஹ் தெரியாமல். சிலர் சொல்லுவாங்க, இந்த நான் எனக்கு இந்த ஒரு நான் போகிற நேரத்தில் எனக்கு ஒரு ஒளிவாக இருந்து அந்த ஒளிவான பாதையில் தான் நான் போனேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க எப்படின்னு கேட்டால், நான் போனேன், போனால் எல்லாமே குகையாக இருந்து, கருப்பு குகையாக இருந்து, பெரிய கஷ்டமாக இருந்ததுன்னு சொல்லி. அது எங்கே போகிறது? நரகத்துக்கு தான் போகிறது. வேறு என்ன? இவங்க போகிறது எங்கே போகிறாங்க? சொர்க்கத்துக்கு. ஏன்? இவனோட தான் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தவனூர், இவனோட தான் நல்லா பற்றி அறியாமல் கண்ணை மூடிக்கொண்டு இருந்தவன். இப்போ இங்கே ஆகாயம் இங்கே இருக்குன்னு வைங்களேன், இதில் ஆகாயம் இருக்க தானே செய்யுது. இப்போ எங்களோட வேறையாக இருக்குது. இப்போ நாங்கள் பொதுவாக பேசுகிற நேரத்தில் எனக்கும் உங்களுக்கும் எவ்வளோ தூரம்னு கேட்போம்.
அடிக்கணக்கு சொல்லுவீங்க, 4 அடி எனக்கும் உங்களுக்கும் தூரம் பண்ணு. ஆனால் அது அப்படியே இருக்கிறோம் நாங்கள் இல்லை, எங்களை கலந்திருக்கிறது இந்த பவனம். இந்த பவனம் முழுவதும் எங்களோட சேர்ந்துருக்குது, உங்களோடையும் சேர்ந்துருக்குது, உங்களோடையும் சேர்ந்துருக்குது. அப்போ நாங்கள் எல்லாம் ஒன்றுக்கு சேர்ந்துடுறோம். பவனத்தால் எல்லாம் ஒன்றுக்கு சேர்ந்துடுறோம். அப்போ பவனத்தால் சேர்கிற நேரத்தில் எல்லாம் ஒன்று தான் இல்லைன்னு சொல்லலுமா? இந்த உண்மைகளை வழங்கினால்தான் அவனுக்கு போகலாம், எங்க சரியான இடத்துக்கு போகலாம். போகிற இடத்துக்கு இலகி ராஜ்யம் எல்லாரும் அங்கே போகிறவங்க. இப்படி இல்லாமல் போய் என்ன செய்வான்? தட்டு தடுமாறி கொண்டு இருப்பான். மித்தங்காலம் இந்த இது ஆப்பு கொடுக்கப்படும் அவங்களுக்கு. சொல்றதா சொல்கிறாங்க. உலகத்தில் இந்த இதை அல்லாஹ் தாலாவுடைய அறிவை கற்றவங்க, ஞானத்தை வழங்கினவங்க, உண்மையை வழங்கினவங்க, அல்லாஹ் வழங்கினவங்க, அவங்களுக்கு நரகம் இல்லையா, அவங்க எல்லாருக்கும் சொர்க்கம். அல்லாஹ் தாலாண்டா எப்படி என்ன மாதிரி எதுன்றதை விளங்கினவங்க அவ்வளோ பேரும் சொர்க்கவாதிகளாம். அவங்க எந்த பாவம் செஞ்சாலும் சரின்னு சொல்லி, அதனால் நீங்களும் பாவம் செய்ய போகாதுங்க. பாவம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் செய்யலை. இதுக்கு வரவங்க பாவத்திலேருந்து நீங்கிறவங்க தான் வருவாங்க. அப்போ அல்லாஹ் எங்களுக்கு என்ன சொல்றீங்க, எங்களுக்கு இந்த மாதிரி இருந்தால் சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட கேட்ட நேரத்தில் சொன்னாங்க, இந்த மாதிரி தான். இப்படி என்ன என்னை பற்றி அறிஞ்ச ரசூலுல்லாஹ் அல்லாஹ் பற்றி அறிஞ்சவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அப்படி இல்லாதவன் தான் இந்த கஷ்டத்தில் இருக்கிறவன். எந்த கஷ்டத்தில் அங்கே போனால் அல்லாஹ் தாலாவுடைய தண்டனை கடைசி வரையில் தண்டனை. என்ன என்ன நம்மளை நீங்கள் செஞ்சீங்களோ எல்லாத்துக்குமே தண்டனை கொடுத்து எல்லாம் முடிஞ்ச பிறகு கடைசியில் இதில் ஜெயிலில் கொண்டு போய் போடுறாங்க. போட்டு என்ன செய்கிறாங்க? அங்கே அதாபு கொடுக்குறாங்க. எல்லா அதாபும் இருக்குது. சாப்பிட்றதுல அதாபு, எல்லாத்துலேயுமே அதாபு இருக்குது. ஒன்றுக்கு போனால் அதில் அதாபு, படுக்க போனால் அதில் அதாபு, வெளியில் கொண்டு போய் அந்த வேலை இந்த வேலைன்னு கொடுப்பானு சரியா, இதெல்லாம் எந்த மாதிரி தான் அங்கே இருக்குது. எப்படி அது தண்டனை. அதுக்கப்புறம் என்ன செய்யறது, எல்லாம் சரியாகிட்டு இருந்துச்சுன்னா அவனை வெளியிடுறது. அது மாதிரி எல்லாமே சரியாக அவனுக்கு நல்ல தண்டனைகள் எல்லாம் கொடுத்து முடிஞ்சதுக்கு பிறகு அவனை ஹக்கோட சேர்த்துருவான். வெயினாலே ராஜ்யோன்னு எல்லாரும் இதுதான் சொல்லியிருக்கிறான். ஒத்தனுக்கல்ல, எல்லாரும் போவாங்க. எல்லாரும் கட்டாயமாக அல்லா இடத்துல தான் போவாங்க. விஷயம் தெரியாமல் நின்றாங்களே, இவங்களுக்கு தான் திண்டாட்டம். திண்டாடி திண்டாடி கஷ்டப்பட்டு எல்லாமே செஞ்சு எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு பிறகுதான் கடைசியில் ஹக்களோட சேரலாம். அது வரையில் இல்லை.
ஆனதுனால தான் அல்லாஹ் பற்றி நல்லா அறிஞ்சு கொள்ளுங்க, வழங்கி கொள்ளுங்க, அதுபடி நீங்கள் தொழுது வாங்க அப்படி சொன்னால் அல்லாஹ் தெரியாமல் தொழுது புண்ணியம் இருக்கா? அல்லாஹ் வானத்தில் இருக்கிறான்னு நீங்கள் தொழுதா சரி வருமா? ஒருவர் என்ன சொன்னாரா, காலுக்கு மேலே காலை போட்டு அந்த அரிசியில் காலுக்கு மேலே காலை போட்டு என்னமோ மொய்சேன்னு சொல்லுவார், முரண்டா மீசியோ என்னமோ மீசிய கடை இல்லை வேற என்னமோன்னு சொல்லுவார்.
கடாமீசை கடாமீசை.
மீசியை முறுக்கி கொண்டு எனக்கு நிகர் யாருடா இருக்கிறான் இருக்கிறானே அந்த அல்லாவுக்கு அல்லாஹ் அக்பர். முரண்டா மீசையும் மீக்குது போதாது, அல்லாவுக்கு மீசையும் வந்து இந்த விஷயம் தெரியுமா என்ன வாபிகள் போட்டிருப்பாங்க, அல்லாவுக்கு மீசையும் இருக்குது. இந்த விஷயம் தெரியாது, அதில் அதை விட்டாச்சு. இந்த மாதிரி அதனால தான் நாங்கள் தௌஹீதுடைய இல்மை நல்ல முறையில் கற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறது. அதுக்காகத்தான் நூல்கள் நிறைய எழுதி வச்சுது. எங்களோட பிள்ளைகள் யாருமே எந்த நூலையும் பார்க்கறது இல்லை, யாரும் பார்க்கறது. ரெண்டு பேர் பார்ப்பாங்க, மூணு பேர் பார்ப்பாங்க, அவங்க அதிலேருந்து விளக்கங்களை கொடுக்குறாங்க. வேறு யாருமே பார்க்குறதா தெரியலை. அது தெரிஞ்சிருந்தால் அவங்க கேள்வி கேட்பாங்க, அவங்களுக்கு சந்தேகம் வருமே. அப்போ இங்கே இருக்கவங்களாம் அவ்வளோ பேர் இல்லை, யாரும் அவங்களுக்கு சந்தேகம் வந்திருந்தால் அவங்க சந்தேகத்தை கேட்பாங்க. பார்த்தால்தான், பார்க்காட்டி சந்தேகம் வருமா? இந்த மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால் அதை பார்த்தால்தான் அவங்களுக்கு நன்மை இருக்குது. நன்மை பார்த்தால் தான் இருக்குமே, இல்லாமல் இல்லாட்டி இருக்காது. கிதாபுகளை நல்லா வாசிக்கணும், புத்தகங்களை வாசிக்கணும். வாசிச்சுட்டு சும்மா அப்படியே விட்டுறக்கூடாது. எங்களுக்கு நினச்ச மாதிரி விளங்கி கொண்டு இருந்தால் போதா, அதை போட்டு பார்க்கணும். மற்றவங்களுக்கு மத்தியில் என்ன செய்தி, என்ன செய்தி, எப்படி இருக்குது, இது இப்படி இருக்குது, இந்த மாதிரியா அதான் இதாண்டு அந்த இடத்துல எல்லாரோடையும் ஒன்று சேர்ந்து கேட்கணும். இல்லாட்டி இங்கே வந்ததுக்கு பிறகு கேள்விகள் கேட்டால் மறுமொழி சொல்லலாம். இப்போ பிள்ளைகளாம் இந்த மறுமொழி இந்த இது கேட்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்களா? கேள்வி கேட்க ரெடியாக இருக்கிறாங்களா? நல்லது, அப்படியே வரணும். இந்த அதனால் அந்த ஒரு பகுதியில் இருக்கிறாங்க, அவங்க அல்லாஹ் வேற ஹல்கு வேறு, படித்து படித்து இந்த அல்லாஹ் வேற ஹல்கு வேறு அப்படின்னு சொல்லிட்டா அவன் வேற வேற பொருளிலிருந்து படித்து படித்து அனுப்புகிற மாதிரி. இப்போ இது புத்திக்கு புலனாகுதா? இல்லை. இன்னும் கொஞ்சம் பேர் சொல்கிறாங்க, ரெண்டு ரெண்டு உஜூது, ரெண்டு உஜூது. அந்த ரெண்டு உஜூதுலேயும் இந்த நாங்கள் ஒரு உஜூது, அல்லாஹ் ஒரு உஜூது. அப்போ இதுக்கும் அதுக்கும் இடையில உஜூதுகள் ரெண்டுக்கும் இடையில வித்தியாசமாயிடுச்சு. நாங்கள் சொல்கிறது அந்த வாதத்துல் உஜூது சொல்கிறது வாதத்துல் உஜூதுன்னு சொல்கிறோம். உண்டு, ஒரே ஒரே இந்த இதுதான், இது ஒரே உஜூது தான், ஒரே உள்ளமாக தான் வாதத்துல் உஜூது, ஒரே உள்ளமா. இதைத்தான் நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம் வாதத்துல் உஜூதுன்னு சொல்லி.
இதைத்தான் வழங்கணும் அதிகமானவங்க. இப்போ அதுக்காக தான் நான் கந்தூரியில் அதெல்லாம் போட்டு பெரியதாக இந்த பாட்டெல்லாம் எழுதி பாடுறதுக்கு வச்சோம். அப்போ மனிதனை தூய்மையாக்குறதும் அல்லாஹ்ட்டில் கொண்டு சேர்க்கிறதும் வஹ்தத்துல் வுஜூத் அறிவு தான். ரெண்டுன்னு சொல்லிட்டா ரெண்டு சிறுக்கா போயிடும். கூ வந்து இது பண்ணுறது. ஒருவர் என்ன செஞ்சாராம், இப்போ ஒரு பகுதியினர் இருக்கிறாங்க, அவங்க வஹ்தத்துல் வுஜூதில் ஏதோ சொல்கிறாங்க, அவன் விஷயம் வழங்கி சொல்கிறது இல்லை, எல்லாம் அல்ல, இது மல்லா, இது மல்லா, இது மல்லா, இது மல்லா, இது மல்லா, நானும் அல்ல, நீங்களும் அல்ல, அவரும் அல்ல, எல்லாம் அல்ல.
அப்படின்னு சொல்கிறாங்க. இது தகுதி இல்லை. எப்படி அப்படி சொல்கிறது சரியா? சிறுக்கு குஃப்ரும் வந்துடும் அதில். சிறுக்கு குஃப்ரு ரெண்டுமே இருக்காது அப்படி சொல்கிறது. இது எப்போ பார்த்தாலும் இது ஒரு பொருள் தான். அந்த முழு பொருளில் இருந்து வந்த ஒரு பொருள் தான். அது முழு பொருள்னு சொல்லலுமா? சொல்ல முடியாது. இதை சொல்லலுமா முழு பொருள்? இந்த பூவைத்தான் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க, இது முழு பொருள்னு சொல்லலுமா? முழுமையாண்டா முழுமை தான். ஒரு பேப்பர் எடுக்கிறீங்க, நாலஞ்சு தாளாக பிரிச்சு வீசுறீங்க, அது பேப்பரை இங்கே ஒரு தாளிக்கும், அங்கே ஒரு தாள், இங்கே ஒரு தாள், இங்கே ஒரு தாள் இப்படி இருக்குன்னு வைங்க. இதில் ஒன்றை எடுத்து நாங்கள் காட்டி இது பேப்பர்னு சொன்னால் சரி வருமா? பேப்பர்னா முழுமையாக இருக்கணும். இது பேப்பரில் ஒரு தான், முழுமையாக இருந்தால் தான் அப்படி. இப்போ ஒளிமார்கள், இந்த நபிமார்கள், ரசூல்மார்கள் அவங்க பரிபூர்ணமாகித்தான் அவங்க விஷயங்களை சொன்னாங்க. அதே மாதிரி இந்த இவங்க இந்த மன்சூர் எல்லாம் அவங்க பரிபூர்ணமாக அதில் கலந்ததுனால தான் எல்லா விஷயங்களும் விளங்கி கலந்ததுனால அவங்க சொன்னாங்க அனல் ஹக்கா அனல் ஹக்கா அனல் ஹக்கா அனல் ஹக்கான்னு சொன்னதுனால தான் அந்த விஷயங்கள் எல்லாம் விளக்கமாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் அவங்கள வெட்டின நேரத்தில் கூட ரத்தம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு தான் அனல் ஹக்கா அனல் ஹக்கான்னு விழுந்துறாங்க. தெரியாதவங்களும் இந்த வேலை செய்கிறாங்க. இப்போ இங்கேயும் இருக்கிறாங்களே, எல்லா உலகத்துலேயும் இருக்கிறாங்க. அவனு என்ன செய்ய சொன்னால் வெட்ட வருவானு, களத்தை வெட்டி போட்டுருவோம். இதனால் இந்த அறிவு கட்டாயம் அவசியம் மனுஷனுக்கு. எல்லாம் ஒரே வஜூது தான், எல்லாம் ஒரே தாத்திலிருந்து வெளியானதான், எல்லாம் ஒரே சிபத்து தான், எல்லாம் ஒன்று தான். அதுலேருந்து வேறுபாடாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. இப்போ இதில் இரும்பு முழு வைங்க, இரும்பு தானே இது. இது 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 இதோட சிபத்து என்னத்தை இரும்பு தான். முழுமையாக இருந்த இதில் சிபத்து இதுலேயும் இருக்குது. இரும்புடைய சிபத்து இந்த வர்ணனை இதுலேயும் இருக்குது, இதுலேயும் இருக்குது. ஒரு பேப்பர் துண்டை எடுத்துக்கொண்டு ஒரு நாங்கள் கடிதம் எழுதுகிற பேடுன்னு வைங்களேன், அதை எடுத்து ரெண்டு துண்டை பிச்சு வீசிட்டு இது ரெண்டு கையிலையும் எடுத்துக்கொண்டு இது பேப்பர், இது நான் கடிதம் எழுதுகிற பேப்பர் இதுதான் ரெண்டா சரி வருமா? அந்த பேப்பரில் கடிதமெல்லாம் எழுதலாம், இதில் பேட்டில் எல்லா கடிதமும் எழுதலாம். இதில் எழுத முடியுமா? அது செய்கிற வேலையை இது செய்யாது. ஆனால் அதுதான், ஆனால் அதுதான். அதில் விளங்கிக் கொள்ளணும்.
எட்டாவது வந்துட்டாங்க நினைக்கிறேன். இவங்க கசாலிமா ரஹ்மத்துல்லாஹி சொல்லியிருக்காங்க, வஹ்தத்துல் வுஜூதை அறியாதவனுக்கு சூஉல் ஹாத்திமா இருக்குன்னு. கசாலிமாம் சின்னாக்களா பெரிய மனுஷன் அவங்களும் கூட தான் பேசுகிறான். ரசூலுல்லாஹ் பேசினானண்டா இவங்களை விட்டுருவானா, எங்களை விட்டுருவானா? அதான் எங்களுக்கும் பேசுகிறான். இல்லை, பேசுகிறத பேசுவதான் தான் இருப்பான். ரசூலுல்லாஹ்க்கு வந்தால் எங்களுக்கும் வரத்தான் செய்யும். அது இல்லாமலா கேள, நாங்கள் உண்மையை பேசுகிறோம். உண்மை பேசாத சில மக்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நல்ல இடம் இருக்கும். எங்களுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு தேவை உண்மைதான். உண்மையை வழங்கிட்டால் அதே போதும். சும்மா ஏமாத்துறதுக்கு பொய்க்கு ஒரு சேகண்டா எப்படி இருக்கணும்? அவர் ஆக்ராவுக்கு அவர் போகிறதுக்கு தயாரிக்கிற சேகா இருக்கணும். அதுக்கு தான் இந்த வாதத்தில் உஜூதுன்னு சொல்கிறது வந்திருக்குது. ஒரு சேகு அவர் ஆக்ராவில் போய் இவங்க எங்கள் முரீதுகளையும் அந்த முரீதுகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அவர்கள் தான் அந்த சேகு. அப்படின்னா எனக்கு வாதத்தில் உஜூதே தெரியாது, ஆனால் வாதத்தில் உஜூத் என்று இருக்குது, எனக்கு வாதத்தில் உஜூதே தெரியாதுன்னு ஒரு செய்தி சொல்கிறாரு. அம்பட்டவன் அவர் எப்படி செய்வார்? செய்யணும்னு சொல்லிடுமா? இவர் என்ன காட்டி கொடுக்க போகிறாரு? வாதத்தில் உஜூத் இல்லாட்டி சும்மா அழிப்பே ஓது ஓது மட்டுமா தானே கந்தூரி ஓதுறது, இந்த இதெல்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறது, வெளியில் உள்ள தொழுகை செய்கிறது, இந்த திக்ரை செய்கிறது போதுமா? திக்ரி செஞ்சாலே திக்ரு என்னன்னு இருக்கணுமே. அல்லா அல்லான்னு திக்ரி செஞ்சால் அல்லாவை தெரிஞ்சிருக்கணுமே. ரஹ்மான் ரஹ்மான் திக்ரி செஞ்சால் ரஹ்மானை தெரிஞ்சுக்கணுமே. இது தெரியாது. எவ்வளோ காலம் திக்ரி செஞ்சாலும் என்ன ஆயிடுச்சு? ஒரு காலம் நின்று கொண்டு திக்ரி செஞ்சாலும் அவ்வளோதான். கடைசி நேரத்தில் வேறு சூழல் காத்துமா தான். அந்த சூழல் காத்தியமாக வரக்கூடாது எங்களுக்குன்னு தான் நான் கேட்குறேன். எங்களோட பிள்ளைகளுக்கு வரக்கூடாது. எதுவும் கேள்விகள் கேட்கணும்னா கேளுங்க. நாளைக்கு முழுவதும் கேள்வி தான். என்னமோ பெரிய இதெல்லாம் வச்சு எல்லாம் இதெல்லாம் ப்ரைஸ் எல்லாம் கொடுத்துதாங்க. அப்படி தான் அவங்க படிக்க விடணும். கிதாபுகளை வாசிக்க விடணும், புத்தகங்களை வாசிக்க.
சின்னவரம் வந்துட்டாரு,
ஆமாப்பா. இந்த இருக்கிற செகண்ட் அந்த உமர், இந்த உமர்.
அங்கே நிற்கிறாரா? நல்லா இருக்கு, நல்லா வரும், சிறப்பாக வரும். அவங்களும் விஷய வழக்கம் உள்ளவங்களாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. பிள்ளைகளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் பற்றி முக்கியமாக நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும். ரசூலுல்லாஹ் யார், ரசூலுல்லாஹ் இல்லாட்டி நாங்கள் இப்படி இருப்போமா, நாங்கள் தொப்பி போடுவோமா, இருந்தோண்டுக்கு இருப்போமா? அதே இல்லையே. ஒரு ஒழுங்குமுறை வந்துருச்சா? தண்ணியை குடிக்கிறது கூட சொல்லியிருக்காங்க, இருந்து மெல்ல மெல்ல குடிங்க. அப்படியெல்லாம் எங்களுக்கு வழிகாட்டி அந்த ரசூலுல்லாவுக்கு எவனாவது இயேசுவானண்டா சலாத்து சொல்லாதவன் சொல்லாதேன்னு சொல்லுவானா? அல்லாஹ் சொன்னதை சொல்லு என்று அல்லாஹ் சொல்லியிருக்கானே தவிர இவன் சொல்ல வானான்னு சொன்னானா? அவன் நிச்சயமாக காபிர், முழு காபிர். அவன் எவனா இருந்தாலும் சரி, அவன் எந்த பெரிய ஆலிமா இருந்தாலும் சரி, கொடுங்காபிர். சின்ன காபிர் அல்ல, கொடுமையான காபிர்.
Apa சொல்லுங்க, ஒன் காஃபி.
வன் காபிர். வன் தமிழில் வன்னண்டாலும் கடுமை என்றதான் கருத்து. வன் காபிர். பாப்பா சொல்லுவாங்க வன் காபிர். அதுதான் எனக்கு பழக்கம் வந்தது. அதனால் அந்த இதுகளெல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். ரசூலுல்லாவை முதல்ல ரசூலுல்லா பற்றி நல்லா சொல்லிக் கொடுங்க. அவங்க யார், அவங்க எங்கே இருந்தாங்க, எப்படி எங்கே எப்படி கஷ்டப்பட்டாங்க, என்ன முஸ்லீம்களுக்காக என்ன செஞ்சாங்க, முஸ்லீம் ஆகிறதுக்காக மக்களை எப்படி எப்படி திருத்தினாங்க, அதில் அவன் என்னென்ன சொல்லிக் கொடுத்தாங்க ரசூலுல்லா. இப்போ அதை சரியாத்தே வந்துட்டு அவர்த்தர் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குற நேரத்தில் இந்த பாப்பாவுக்கும் உமாவுக்கும் தெரியாட்டி என்ன செய்ய? பாப்பா உமா தெரியணுமே இல்லை. அந்த மாதிரி பிள்ளைகள்லாம் மோசமாக போகிறவங்க, வஹாபியாகிறது, தப்லீக்கு போகிறது, இந்த ஜமாத் இஸ்லாம் இதெல்லாம் வந்து அவனுக்கு தான். ஆனால் கேட்டால் அந்த பிள்ளைகளுக்கு எந்த வகையான அறிவும் கொடுக்கப்படலை. அதான் முதல் காரணம். அவங்க திருந்தி வாழுவாங்க. நான் சின்ன வயதிலே தாடி வச்சுட்டேன். காரணம் என்ன சொல்லுங்க பாப்போம். வாப்பா தான் காரணம். நானும் மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க, இப்போவும் இல்லை. ஆனால் நான் வச்சுட்டேன் அந்த சின்ன வயதில். பார்த்துட்டு சிரித்தாங்க பாப்பா, நல்லா இருக்குமா நல்லா இருக்குது. இதெல்லாம் காரணம் என்ன? இப்போ ஒரு இடத்துல நான் வந்து நடந்து கொண்டு இருக்கிறேன். இருக்கிற நேரத்தில் வழியில் ஒரு தோட்டத்திலிருந்து வழியில் பாதையில் இந்த ஒரு வகையான அந்த பழம், சின்ன பழம் இருந்தது. அதை எடுக்கிறதுக்கு கையை போட்டேன். ரோட்டில் தானே இருக்குது, பிச்சு போடுறது ஒன்று. உடனே கையை எடுத்துட்டேன் பயந்து. ஏன் சொல்லியிருக்காங்க, பாவம் ஹராம் ஹராம் தின்னவனுக்கு இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு பயமுறுத்தட்டி இருக்காங்க எங்களை. இன்றைக்கும் அதுதான் எங்களுக்கு பயமாக இருக்கு. அடுத்தவங்க ஒரு பொருள் எடுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை.
ஒரு அடுத்தவன்ட பேப்பர் இருந்தால் அந்த பேப்பரை அவன்கிட்ட சொல்லாமல் எடுத்து வாசிக்கிறது விருப்பம் இல்லை. சரியில்லை தானே? அப்படியான அந்த நிலையில தான் நாங்கள்லாம் வளர்ந்தது. கெட்டவர்களோடையும் சேர்ந்துருக்கோம், நல்லவர்களோடையும் சேர்ந்துருக்கோம். ஆனால் நாங்கள் அவங்களோட சேர்ந்து கெட்டு போகல. ஏன் காரணம்? தாய் தகப்பன் அந்த மாதிரி எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ரசூலுல்லாஹ் பற்றி நல்லா வழங்கணும். அது ரசூலுல்லாஹ் பற்றி சொல்லிவிட்டு அல்லாஹ் பற்றி சொல்லணும். எந்த காலமும் சின்ன வயதிலிருந்தே அல்லாஹ் மேலுக்கு இருக்கான் மேலுக்கு இருந்துன்னு சிறுக்கிலேயே புள்ள வளர்றதா, சிறுக்கிலேயே புள்ள வளர்ந்து கொண்டு போகிறதா? இல்லைம்மா, எங்கேயும் இருக்கான் அல்லாஹ், பரிபூர்ணமாக இருக்கிறான். அதைத்தான் சொல்லிக் கொடுக்கணும். வானத்தில் இருக்கிறான், அரிசியில் இருக்கிறான். அரிசியில் இருக்கிறது உண்மை. அரிசின்னா என்னன்றதை வழங்கப்படுத்தணும். பிள்ளைக்கு வழங்கினது வழங்காது, சின்ன குழந்தைக்கு. அல்லாஹ் எங்கும் இருக்கிறான்றதை சொல்கிறோம். எங்கேயுமே இருக்கிறான், பரிபூர்ணமாக இருக்கிறான். அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் காட்டி கொடுக்கணும். ரசூலுல்லாஹை பற்றி நல்லா வழங்க சொல்லணும். அவங்களுக்கு யார் பேசினா இது பேசினா ரசூலுல்லாவுக்கு பேசினா ஈமான் போயிடும், ஈமான் கெட்டு போயிடும். ரசூலுல்லாவுக்கு போய் சொல்கிறவன் சொல்லாது சொல்லாதுன்னு சொன்னால் அவன்கிட்ட ஈமான் இருச்சா? அவன்கிட்ட அவன்கிட்ட ஈமான் இருக்காது. அவன் சீமானும் இல்லை, ஈமானும் இல்லை, கோமானும் அல்ல. நான் மோசமாக போவேன். அதுதான் முக்கியம். ரசூலுல்லாவை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னேன், உதாரணத்துக்கு ரசூலுல்லாவுடைய வார்த்தைகள் இந்த காலத்துக்கு பொருந்தாது என்ற ஒருத்தன் சொல்லிட்டான், ஒரு இது சொல்லிட்டாள் என்றால் அவள் கொடுக்கு காஃபிர். அவளுக்கு என்ன செய்யணும்? ஹத்தடிச்சு அவளுக்கு இந்த இது இந்த களிமா குஃப்ரு களிமா சொல்லி கொடுத்து அவளை திரும்ப இஸ்லாம் ஆக்கணும். அது வரையில அவள் இஸ்லாம் ஆகலை. ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி பேசக்கூடாது ரசூலுல்லாஹ்வுக்கு விரோதம். ஏ காஃபிர்களா? நாங்கள் இல்லையே, நாங்கள் முஸ்லீம்கள் இல்லையா? நாங்கள் யாரை பின்பற்றுறது? ரசூலுல்லாஹ் பின்பற்றுறோம். நான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்ற போகலையே. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி என்று ஈமான் கொண்டிருக்கோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி என்று நாங்கள் ஈமான் கொண்டிருக்கோம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றவும் இல்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பின்பற்றவும் இல்லை. நாங்கள் பின்பற்றுறது ரசூலுல்லாஹை தான், வேற யாரையும் பின்பற்ற மாட்டோம் நாங்கள். அந்த மாதிரி பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை படிக்க கொடுக்கணும் சின்ன காலத்துலேருந்தே. ரசூலுல்லாஹ் யார் சின்ன கேட்டு ரசூலுல்லாஹ் அவங்க இப்படியானவங்க இப்படியானவங்க, ஏன்னா படத்தை காட்டி சொல்லி கொடுக்குறீங்களே, அது மாதிரி ரசூலுல்லாஹ் பற்றி சொல்லிக் கொடுக்கணும். அதுதான் முக்கியம். எங்களையும் விட முக்கியம் ரசூலுல்லாஹ் தான், எல்லாரையும் விட முக்கியம் ரசூலுல்லாஹ் தான்.
எத்தனை நபிமார்கள் இருந்தாலும் சரி, வந்துட்டு போனாலும் சரி, ரசூலுல்லாஹ் நிகரான நபிமார்கள் எந்த எப்பவுமே இல்லை, வரல, இனியும் வரவும் மாட்டாங்க. சொல்லிட்டாங்களே வரலேன்னு. இப்போ ஏமாத்துறதுக்கு பொய்க்கு நான் நபி நான் நபின்னு போகிறோன்னு சுடுபட்டு சாகுறானுங்க. இந்த மாதிரி எல்லா விஷயங்கள்லையும் நல்லா இருக்கும். ஸோ பிள்ளைகளை நாங்கள் நல்ல நிலைக்கு கொண்டு வரதா, தாய் தகப்பருக்கு அடங்கி நடக்கிற பிள்ளைகளை கொண்டு வரதா இருந்தால் இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய இதுகளெல்லாம் மரியாதைகளை எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்கணும். தாய்க்கும் தகப்பனுக்கும் எப்படி பிள்ளைகள் நடந்து கொள்ளணும், அவனோட வார்த்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடாது, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்போ அந்த பிள்ளைகள் உள் மனதில் அது போய் தங்கிருச்சுன்னு சொன்னால் அவன் மாற மாட்டாங்க.
Sallallahu.
எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா நீடி ஆயுளையும் நல்ல வாழ்வையும் ஆபத்துகள் துன்பங்கள் கொடிய நோய்களிலிருந்து பாதுகாப்பையும் சிறப்பாக்கி வைக்கட்டுமா. நல்ல சிறப்போட செல்வத்தோடு வாழணும்.